Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருமே நிறைய பேர் வீட்டில் ஃபேஸ் பண்ணுற ஒரு ஒர்க் தாங்க. ஸோ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்டிருப்பாங்க. அதோட டாப் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்பெட்டாவோட ரிட்ஜ் போட்டிருப்போம். ஸோ சம் சம்டைம் உடஞ்சிருக்கும், நிறைய வீட்டில் போடாமல் இருக்கும். ஸோ இந்த போடாமல் இருக்கிற வீட்டிலலாம் நம்ம என்ன பண்ணிப்போம்னா, செராமிக்ஸ் மூலோடு கார்னரோடு வச்சுருப்போம். அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா குரங்கு ஓப்பன் பண்ணி உள்ளே இறங்கிரும். பெரிய மழை காற்று அடிக்கும் போது அப்படியே ஸ்லிப் ஆயிரும். ஸோ அதெல்லாம் போகிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த மூளோட ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே நம்ம ஷீட்டு கிடைக்கிறோம்ல கார்னர் ரிட்ஜ், அதை வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ணியிருக்கோம். ஸோ அதை ஸ்க்ரூ பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னா, அதுக்கு மேலே அதே மாதிரி மூளோடு வச்சு கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, மூளோடு வெயிட்டில் ரிட்ஜுக்கும் பாதிப்பு இருக்காது. ஸ்க்ரூ பண்ணதுனால குரங்கு அந்த மாதிரி எதுவுமே உள்ளே இறங்காது. அந்த கேப்பாலே அந்த ஒரு என்ன பாம்பு அந்த மாதிரி எதுவுமே உள்ளே போகாத மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.